இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புதுசாக கட்டி முடித்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கிற டூப்ளெக்ஸ் வீடு பார்க்க போகிறோங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி G+ல அட்ராக்டிவ் டிசைனில் கான்ட்ராஸ்ட் கலரில் ரொம்ப அழகாக பில்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. குடியிருப்பு பகுதியில் தான் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து மெயின் ரோட்டுக்கு வண்டியில் போயிடலாம். வீட்டோட என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவில் வந்து கார் பார்க்கிங்கு, சீலிங் வந்து சிம்பிளாக வந்து ஸ்பாட் லைட் மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட அளவு வந்து 20க்கு 53, வெஸ்ட் ஃபேஸிங், அதாவது மேற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க வீடு. மொத்தம் 1050 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேங்கிக்கால், திருவண்ணாமலை. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க, செக் பண்ணிக்கோங்க. போர்ட்டிகோவில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இபி யூனிட்டும் கார் பார்க்கிங்கு, வீட்டோட என்ட்ரன்ஸில் அதாவது மெயின் கதவுக்கு முன்னாடி 2 கிரானைட் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் கதவுக்கு பக்கத்தில் வந்து லாங் சைஸில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு, ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீக் வுட்டில் தாங்க ரெடி பண்ணியிருக்காங்க. மெயின் கதவை திறந்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடர்ன் ஸ்டைலில் லிவிங் ஹால்லேயே வந்து இன்னர் ஸ்டார்கேஸ் கொடுத்து ரொம்ப அழகாக லிவிங் ஹாலை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஒர்க் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வீடு வாங்கிட்ட பின்னாடி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி கபோர்ட் ஒர்க் வந்து ரெடி பண்ணிக்கலாம். லிவிங் ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து இன்னர் ஸ்டார்கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டார்கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மண்டபம் ஸ்டைலில் இருக்குங்க. வித் ஹை சீலிங் ப்ரொஃபைலில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து classic wall line interior design work பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அண்டர் ஸ்டார்கேஸில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கான ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் யூபிஎஸ் யூனிட் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிற எல்லா எலக்ட்ரிக்கல் ப்ளக் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா சேவியர் சுவிட்சஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் கட்டிங் மெத்தடில் இன்டீரியர் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் 4 பெட்ரூம் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு காம்பேக்டான சைஸில் ஸ்டோரேஜுக்காக செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கபோர்டு ஒர்க், லாஃப்ட் கபோர்டு ஒர்க்லாம் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். யூபிவிசி விண்டோஸ் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது, அதாவது கிச்சனுக்கு முன்னாடியே வந்து டைனிங்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு காம்பேக்டான சைஸில் வந்து டைனிங் டேபிள் போடுறதுக்காக ஸ்பேஸ் இருக்குங்க. கிச்சன் வீடியோ ஷூட் பண்ண மறந்துட்டேங்க, ஒரு ஃபோட்டோ மட்டும்தாங்க இருக்குது. கிச்சனுக்கு என்ன தேவையோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து ரொம்ப பெருசாக தாங்க இருக்குது. டைனிங் ஹாலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரானைட் பால் இன்டீரியர் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூமு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்து அந்த டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெல்லு மாட்டுறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி பேக் டோர் கொடுத்துருக்காங்க. அதாவது பின்னாடி பக்கம் போகிறதுக்காக சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்து இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலுமினியம் மெட்டலில் சேஃப்டி கேட்டும் பிளான் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட போர்வெல்லும் சம்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு டேப்பும் கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னர் ஸ்டார் கேஸ் மூலிமா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டார் கேஸுக்கு கீழே வந்து யூபிவிசி விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து எஸ்எஸ்டியில் வந்து கைப்பிடியும் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பெட்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம் வந்து சைட் பை சைடாக கொடுத்துருக்காங்க. டெரஸுக்கு போகிறதுக்காக ஸ்டார் கேஸ் வந்து இங்கே பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம், அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இது வந்து ஒரு மீடியமான சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஐட்டம் வைக்கிறதுக்காக செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் பெட்ரூமுக்கும் தேர்ட் பெட்ரூமுக்கும் காமனாக கொடுத்துருக்காங்க. உள்பக்கம் தாழ்பா போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட் பெட்ரூமும் வந்து ஒரு மீடியமான சைஸில் தாங்க கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமில் வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணாங்கன்னா உள்பக்கம் தாழ்பா போடுற மாதிரி வசதி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்குள்ளேயே வந்து ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸும் ஒதுக்கியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, சானிடைர் வேறு எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரிவேர் கம்பெனி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
நம்ம கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட நாலாவது பெட்ரூம். ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. ஏன்னா ஸ்பேஸ் வந்து ரொம்ப லாங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்காக செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கூடவே வந்து அட்டாச் ரெஸ்ட்ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் சைஸில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேங்கிக்கால் திருவண்ணாமலையில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டோட பட்ஜெட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடு வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா உடனே இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பாருங்கள். அக்கம் பக்கத்தில் ஆயிரக்கணக்கான வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. சேஃப்டியான ஏரியா தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலை தரிசனம் ரொம்ப கிட்டேயே தெரியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.